இந்த 12 வீடுகள் இருக்கு அண்ணாச்சி. அந்த 12 வீட்டுல ஏதோ ஒரு ரகசியம் ஒளிஞ்சிருக்கணும் அண்ணாச்சி. அதான் நம்ம ஒரு சொல்லுவோம் அண்ணாச்சி. மேஷ வீட்டுல என்ன ரகசியம் ஒளிஞ்சிருக்கு அண்ணாச்சி?
அண்ணாச்சி, இது ஒரு பெரிய அதிசயம் அண்ணாச்சி. ஒருத்தருக்கு லக்கணத்துல கிரகம் இருந்து மேஷ வீட்லயும் கிரகம் இருந்தா இவருக்கு தலைமை பொறுப்பு உண்டு. ஆனா இதுல இருக்கிற அந்த கிரக உறவுகள் வந்து இவங்களுக்கு வந்து அதுல அதிகமா விரும்பக்கூடாது, அதுதான் சூச்சம்.
ஓ, அதுதான் சூட்சமம்.
ஆனா மேசத்துல ஒரு கிரகம் இருந்து லக்கணத்திலயும் ஒரு கிரகம் இருந்து அந்த ஜாதகம் என்னைக்குனாலும் ஒரு பெயர் புகழோட வாழ வைக்கும். மேசத்துல பாவிகள் உட்கார்ந்துருச்சு.
ராகு கேது உட்காந்து.
உங்களுக்கு சனி அப்படி ஒரு கேள்வி வரும்.
ஆமா.
இவருக்கு என்ன அப்படின்னா, இந்த மேச வீடு ஒரு நாள் உங்களை உயர்வை தந்தே தீரும். ஆனா அந்த உறவுகள்ங்கிற விஷயத்துல
இப்ப மேஷத்துல சுக்கிரன் இருக்குன்னு வைங்க அண்ணாச்சி. ஒரு உதாரணத்துக்கு கேட்கிறேன்.
இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு இப்படி பெண்ணுதான் வேணும், இப்படிதான் வேணும்னு மனைவியை கண்ட்ரோல் பண்றது. இப்ப சந்திரன் மேசத்துல இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்களுக்கு வந்து இப்ப மேச வீட்டுல மட்டும் உங்களுக்கு நல்ல கிரகம் உட்காந்துட்டு வைங்க, சூரியன், குரு, புதன் இந்த மாதிரி கிரகம் உட்காந்து வைங்க, நல்ல சிலர் சொல்லுவாங்க தலையெல்லாம் அடிபட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்ப மேசத்துல பாவி இருக்கு.
மேஷத்துல ஒரு சுபர் இருக்கார், லக்னத்துல ஒரு அசுபர் இருக்கார். அப்ப இந்த காம்பினேஷன் என்ன?
இப்ப என்ன அப்படின்னா, இன்னைக்கு நிறைய தலைவர்களா இருக்கு உங்க ஜாதகத்துல பாருங்க, மேசத்துல எங்கேயும் கிரகம் வந்துகிட்டே இருக்கும். மேச வீட்டுல பாவி இருந்தா தந்தைக்கே புத்திர தோஷம்.
தந்தைக்கு புத்திர தோஷமா?
ஆமா, 9ஆம் இடத்துக்கு அது 5. செவ்வாய் பார்வை 4 7 8 இந்த பார்வையில ஒரு நல்ல கிரகம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த ஜாதகர் வந்து
அண்ணாச்சி சுகமே சொல்ல அண்ணாச்சி.
அண்ணாச்சி வணக்கம், வணக்கம் அண்ணாச்சி வணக்கம்.
பாவத்தை பத்தி பேசுறோம், கிரகச்சேர்க்கையை பத்தி பேசுறோம், நிறைய விஷயங்கள் நம்ம எஜுகேட் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம உறவுகளுக்கு. எனக்கு ஒரு ஆசை என்னன்னா, இந்த 12 வீடுகள் இருக்கு அண்ணாச்சி. அந்த 12 வீட்டுல ஏதோ ஒரு ரகசியம் ஒளிஞ்சிருக்கணும் அண்ணாச்சி. அதான் நம்ம உறவு சொல்லுவோம் அண்ணாச்சி.
அதாவது அண்ணாச்சி, சில நீங்க ஒவ்வொரு ஜோதிடரா நீங்க உங்க ஜாதகத்தை பார்க்க போனீங்கன்னு வைங்க, அவங்க பலன் சொல்லும் போதே என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த வீட்டுல இந்த கிரகம் இருந்தாலே இது உண்டுன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
நீங்க நிறைய ஜோதிடர் பேட்டிலையும் நீங்க பார்க்கலாம், இந்த வீட்டுல சிம்மத்துல இந்த கிரகம் இருந்தாலே பொதுவா அந்த குணம் உண்டு, தனுசுல இருந்தா உண்டுன்னு சொல்லுவாங்க.
ம் ஆமா.
அது உண்டு, ஒரு வீட்டுக்குன்னு ஒண்ணு உண்டு.
ம் ம்
12 பாவகம் கிரகக்காரத்துவம் ராசிக்காரத்துவம்னு இருக்க மாதிரி ஒரு ராசிக்குன்னு அந்த வீட்டுக்குன்னு சில தன்மைகள் உண்டு, கண்டிப்பா உண்டு அண்ணாச்சி.
ம் ம் நிச்சயமா அண்ணாச்சி. மேஷ வீட்டுல என்ன ரகசியம் ஒளிஞ்சிருக்கு அண்ணாச்சி?
இப்ப பாருங்க, முதல் வீடு மேச வீடு, அப்ப அதுல இருந்து ஆரம்பிப்பீங்க, அதான தெரியுமா?
ஆமா ஆமா,
அப்ப 12 கேட்பீங்களே
வரிசையா கேட்கணும் அண்ணாச்சி. எல்லாமே நம்ம உறவுகளுக்கு தெரியணும்.
தெரியணும்.
ஆமா.
அண்ணாச்சி, இது ஒரு பெரிய அதிசயம் அண்ணாச்சி.
ம்
ஒரு வீட்டுல உள்ள கிரகம் என்ன சொல்லுது?
ம்
இப்ப என்கிட்ட நீங்க ஜாதகம் பார்க்கும்போது என்னுடைய கண்ணோட்டமே பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுல என்ன கிரகம் இருக்கு, அது எத்தனாவது வீடா வேணாலும் வரட்டும்.
ம் ம்
இப்ப மேசம்னு நீங்க சொல்லிட்டீங்க, அது மேசம் வந்து மேச லக்கணமா இருந்தா 1வது வீடு, ரிஷபமா இருந்தா அது 12வது வீடு, துலாமா இருந்தா 7வது வீடு.
ம் ம்
அது எத்தனாவது வேணா வரட்டும். ஆனா அந்த வீட்டுக்குன்னு சில குணம் இருக்கு, அது உண்மை.
ம் ம்
இது வந்து காலப்புருஷ தத்துவம்னே இருக்கு.
ஆமா ஆமா.
காலப்புருஷ அடி பேஸ்.
ம் பேஸ்.
ஆமா, இதைதான் நம்ம பொன்னியாசாமி ஐயா வந்து இதை தெளிவா இதை வந்து ஒவ்வொரு மேடையிலும் பேசுவார்.
ம் ஆமா ஆமா, நிச்சயமா.
அந்த காலபுருஷ தத்துவத்துக்குன்னு ஒரு குணம்னு அவர் அதை அழகா சொல்லுவார்.
ம் நிச்சயமா.
நல்லா பார்த்து அந்த குணங்கள் வந்து இயற்கை குணம் வந்து அது நேச்சராகவே இருக்கும்.
ம் ம்
அது என்ன வேணாலும் இருக்கட்டும், அது வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். நல்லா பாத்துக்கோங்க.
ம்
இப்ப மேச வீடு வந்து இயற்கையில அது எத்தனாவது வீடு?
முதல் வீடு.
முதல் வீடு.
ம்
நல்லா பாத்துக்கோங்க. என்னுடைய கண்ணோட்டமே வந்தவொடனே மேசத்துல கிரகம் இருக்கான்னு பார்ப்பேன்.
ஆ, மேஷத்துல கிரகம் இருக்கு.
என்ன இருக்கு?
ம் ராகு கேது சுபர் அசுபர் யார்?
ஆமா, எது வேணாலும் இருக்கட்டும், யாரு வேணாலும் ஒரு ஆள் அங்க உட்காரணும்.
ம்
யாராவது ஒரு ஆள் அந்த வீட்டுல இருக்காரா, அந்த வீட்டுக்குள்ள உட்காந்துருக்காரா, அது ஒரு டிகிரில இருக்காரா, 25 டிகிரி, எந்தாவது ஒண்ணு ஊர்ல உட்காரணும். அந்த மேச வீட்டுல கிரகம் இருப்பது உடனே லக்கணத்துக்கு வருவேன். ஒருத்தருக்கு லக்கணத்துல கிரகம் இருந்து மேச வீட்லயும் கிரகம் இருந்தா இவருக்கு தலைமை பொறுப்பு உண்டு.
ம்
என்னைக்கு நாளும் இவர் வந்து ஒரு உலக அளவுலையோ அல்லது தொழில் ரீதியாவோ ஒரு பெயரையும் புகழையும் அடைவார்,
அருமை. ம்
கண்டிப்பா அடைவார். சரியா? இது இவருக்கு வந்தே தீரும், ஆனா மாறவே செய்யாது.
ம்
அப்ப அந்த மேச வீட்டுல மட்டும் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இவருக்கு இயல்பாவே இவருக்கு தலைமை பொறுப்பு உண்டு.
ம் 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 ம்
லக்கணத்துல ஒண்ணுமே இல்லை, இவர் முயற்சி பண்ணா கிடைக்கும், அது நிலைக்கும்.
ம்
முயற்சி பண்ணா கிடைக்கும், நிலைக்கும்.
அது நிலைக்கும்.
லக்கணத்துல கிரகம் இருக்கு, மேசத்துல இல்லைன்னு வச்சுக்கோங்க, போராடணும். சில நேரம் வந்து பாத்தீங்கன்னா கிடைச்சது போயிருச்சு. லக்கணத்துல ஒரு கிரகம் இருந்து மேசத்திலயும் ஒரு கிரகம் இருக்கிறது சிறப்பு.
சூப்பர் நச்சு, சூப்பர். ம்
அல்லது மேச வீட்டுல ஒண்ணு இருக்கணும். இவங்க எல்லாம் பாருங்க, சூப்பர்வைசரா இருந்தேன், மேனேஜரா இருந்தேன் அப்படின்னு ஏதோ ஒரு வகையில ஒரு தலைமை பொறுப்பை கொண்டு வந்து அங்க நெஞ்சில் கொடுத்துரும்.
ம் ம் ம்
எது? இந்த மேச வீடு. இந்த மேச வீடு என்ன கொடுக்கும்? தலைமை பொறுப்பை கொண்டு வந்து கொடுத்துரும்.
சூப்பர் நச்சு.
ஆனா இதுல இருக்கிற அந்த கிரக உறவுகள் வந்து இவங்களுக்கு வந்து அதுல அதிகமா விரும்பக்கூடாது.
ஓ, அதுதான் சூட்சமம்.
அதுதான் சூட்சமம்.
சூப்பர்.
இப்ப ஒரு ஆளுக்கு 5 கூட ஒரு கிரகம் அங்க இருக்கு, அது அந்த ஜாதகத்துக்கு புத்திரஸ்தானாதிபதி 5 கூட வரா இருக்காரு.
ம்
யாரா இருக்காரு?
அஞ்சு கூடிய விட இருக்கு.
அப்ப இந்த குழந்தைங்கிற விஷயத்துல இவர் ரொம்ப ஒரு மனசுல ஈடுபாடு வைக்க கூடாது. ஒரு நாள் இவருக்கு ஒரு கவலையை கொடுத்துரும்.
ம் ம்
அந்த எந்த கிரகம் இருக்கோ அது சார்ந்த ஒரு கவலை இவருக்கு இருக்கும்.
ம் ம்
சிலர் குழந்தை லேட்டும்பாங்க, சிலர் உருவாகி அழிஞ்சுப்பாங்க, குழந்தை எனக்கு ஒரு மனக்கவலைம்பாங்க. அப்ப சூரியன் இருந்தா எந்த உறவால கவலை வரும்? தந்தை.
5 கூடையவன் இருக்கான் அப்படின்னா பூர்வீகத்தை எதிர்பார்க்க கூடாது.
ம். ம்.
அதுல உள்ள அந்த அந்த உறவுகள் அப்படிங்கிற விஷயத்துல அதிகமான நம்ம பாசத்தை வைக்கக்கூடாது. ஒரு ஆளுக்கு 9 கூட ஒரு மேசத்துல இருக்காரு, நான் தந்தையோடய சேர்ந்திருக்க முடியலன்னு ஒரு ஆள் சொல்றாரு.
ம். ம்.
ஒரு ஆள் தந்தை சிறு வயதுல இறந்துட்டாருங்க, என் தந்தைக்கு எனக்கு ஆகாதும்பாரு. அந்த தந்தைங்கிற விஷயத்துல இவர் அதிகமான ஈடுபாடை வைக்கக்கூடாது.
ம். ம். ம்.
டச் அவளை என்ன அப்படி போய்க்கணும் அந்த மேச வீட்டுக்கு.
ம்.
ஆனா மேசத்துல ஒரு கிரகம் இருந்து லக்கணத்திலேயே ஒரு கிரகம் இருந்தா சூப்பர்.
ம்.
அந்த ஜாதகம் என்னைக்குனாலும் ஒரு பெயர் புகழோட வாழ வைக்கும்.
ம்.
அவர் என்ன தொழில் செஞ்சாலும் அதுல ஒரு உயர்வை தரும் அப்படின்னு சொன்னா மாறவே மாறாது.
ம். ம். ம்.
இந்த மேச வீட்டுக்கு அப்படி ஒரு தன்மை இருக்கு.
ம்.
சரி, மேசத்துல பாவிகள் உட்கார்ந்துருச்சு, உங்களுக்கு சனி அப்படி ஒரு கேள்வி வரும்.
ம். ராகு கேது உட்காந்து. ஆமா.
ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகம் மேசத்துல ராகு, உடனே லக்கணத்துக்கு வாங்க. லக்கணத்திலயும் ஒரு பாவக்கரம் மேசத்திலையும் பண்ணா இவருக்கு என்ன அப்படின்னா போராடி உயர வருவார், உயர்ந்துருவார்.
ஆனா உயர்ந்துருவார். ம்.
என் சொந்த பந்தங்கள் எல்லாம் விட்டு தான் வந்தேன், நான் என்ன பாடுபட்டேன் தெரியுமா, நான் ஒரு பக்கம் குடும்பம் ஒரு பக்கம்னு வந்தேங்கய்யா, படாத பாடு, தலை சார்ந்த பிரச்சனை, ஒரு ஹெல்த் ரீதியான பிரச்சனை, தலையில பிரச்சனை, அல்லது தலைமுடி கொட்டி போச்சு, ஏதாவது ஒரு அப்படி ஒரு மைனஸான சம்பவம் இருக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு போராட்டமான வாழ்க்கையை சந்திச்சு உயர்ந்தேலான்னா ஆமான்றுவாங்க. ஆனா உயர்வுங்கிறது நிச்சயம், உயர்வுங்கிறது நிச்சயம்.
ம். சூப்பர். ம். நிச்சயம்.
அந்த உயர்வும் அபரிதமா கொண்டு வந்து விட்டுரும். மேசத்துல கிரகம் இருக்கா, யாரு வேணாலும் இருக்கட்டுங்க. லக்கணத்துல ஒன்று இருக்கா சூப்பர், லக்கணத்துல இல்ல மேசத்துல இருக்கா, இந்த மேச வீடு ஒரு நாள் உங்களை உயர்வை தந்தே தீரும்.
ம். ம். ம்.
ஆனா அந்த உறவுகள்ங்கிற விஷயத்துல நம்ம அதிகமான ஈடுபாடு வைக்கக்கூடாது.
இப்போ மேஷத்துல சுக்கிரன் இருக்குன்னு வைங்க, நான் ஒரு உதாரணத்துக்கு கேட்கிறேன்.
இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு இப்படி பெண்ணுதான் வேணும், இப்படிதான் வேணும்னு மனைவியை கண்ட்ரோல் பண்றது ரைட். நமக்கு ஒரு குடும்ப வாழ்க்கை போயிட்டே இருக்கணும்.
மனைவி கண்ட்ரோல் பண்ணக்கூடாது.
சுகபோகத்திலையும் நீங்க ரொம்ப ஈடுபாடா இருக்கக்கூடாது.
ம்.
மனைவி வீட்டம்மா வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடாது.
ம்.
ரைட், ஓகே, அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துடணும்.
ம். ம்.
இல்லைன்னா அது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு மன வருத்தத்தை கொடுத்துரும். என்னைக்குனாலும் ஒரு கசப்பு கொடுக்காம கூடாது.
ம்.
அப்ப அவங்களுக்கு முக்கியத்துவம், அப்ப அது தெரிஞ்சுக்கிடுச்சு, இதனால கவனமா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிடுச்சு, அப்ப அது அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்துரும்.
ம். இப்ப சந்திரன் இருக்குன்னு வச்சுங்க, மேஷம் ராசி.
சந்திரன் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா தாயை பிரிஞ்சிருந்தா அந்த உறவுகள் தான்.
ம்.
அந்த உறவுகள் தான். இப்ப சந்திரன் மேசத்துல இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இவங்களுக்கு வந்து இந்த ப்ரொமோஷன், இடமாற்றம், இடம் மாறி இடம் மாறி அவங்களோட வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கும்.
ம். ம். குருநாச்சி.
குரு இருந்துச்சுன்னா குழந்தைகள் விஷயத்துல கவனமா இருக்கணும். ஆனா பொருளாதாரத்துல மேல வந்துருவாங்க, நல்ல பதவி இருக்கும்.
ம். ம்.
இப்ப மேச வீட்டுல மட்டும் உங்களுக்கு நல்ல கிரகம் உட்காந்துட்டு வைங்க, சூரியன், குரு, புதன் இந்த மாதிரி கிரகம் உட்காந்துருவீங்க, நல்ல சொத்துக்கள் அமையும்.
ம்.
எப்படி?
நல்ல சொத்துக்கள்.
ஆமா, நல்ல சொத்துக்கள் அமையும்.
ம்.
மனசுக்கு பிடிச்ச திருமணங்கள்.
ம்.
சுபர் மேச வீட்டுல உட்காந்தா திருமணம் எப்படி இருக்கும்?
மனசுக்கு பிடிச்சது.
மனசுக்கு பிடிச்ச திருமணம், மன வாழ்க்கை எனக்கு நல்லா, அதுக்கப்புறம் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிற சுபர்களுக்கு அது இருக்கும்.
ம். ஓ, கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் முன்னேற்றமானு கேட்கறாங்களே, அதெல்லாம் கேட்பாங்க.
கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் முன்னேற்றம், மனைவியால் அதிர்ஷ்டம், இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
ம். ம்.
அது இவங்களுக்கு மேன்மையை கொடுத்துக்கிட்டே இருக்கும், என்னைக்குமே தீமையை தராது.
ம். ம்.
இந்த மேச வீட்டுல வந்து சனி பகவான் இருக்கு, செவ்வாய் இருக்கு, பாவிகள் இருக்குன்னு வைங்க, ஒரு இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கு படாத பாடுபட்டான் சார்.
ஊர்ல ஒரு இடம் வாங்கி போட்டிருக்கேன், எங்கன்னே தெரியல, எங்க முன்னோர்கள் இடம் பராமரிப்பு இல்லாம இருக்கு, அந்த வீடு மனையெல்லாம் நான் தேடி பிடிக்கிறேன் சார், அந்த இடங்கள்லாம் எங்கன்னு தெரியல, ஒரு இருப்பிடம் வாங்குறதுக்கு நான் போராடினேங்கிறது அந்த mesham.
ம் ம்
அதே மாதிரி ஊருக்கு அவுட்டர்ல முத முதல்ல நான் தான் சார் இடம் வாங்கி வீடு கட்டினேன், சரி, அதுக்கப்புறம் சுத்தி இடங்களா வந்துச்சுனாலும் அது mesham.
ம் ம்
ஏன்னா அதுதான் முதல் வீடு, நான் தான் சார் முதல்ல போனேன்,
புரியுது புரியுது. காலபுருஷனுக்கு முதல் வீடு, அதுக்கப்புறம் சுத்தி வர்ற மாதிரி உங்களை சுத்தி வந்துருவாங்க.
முதல் வீடு. ஆமா,
ம் சூப்பர்.
அதுக்கப்புறம் நான் எல்லாம் வந்தேன் சார் அப்படிம்பாங்க.
ம்
அந்த இயற்கையாவே அங்க ஒரு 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 அதாவது ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அது இயற்கையாவே அந்த குணம் உங்ககிட்ட இருக்குங்கிறது அர்த்தம்.
ம் ம்
சிலர் சொல்லுவாங்க தலையில அடிபட்டுக்கிட்டே இருக்கலாம், அப்ப மேசத்துல பாவி இருக்கும்.
ம் ம் ம்
எனக்கு தலைமுடியை கொட்டுது சார், அங்க மேசத்துல எனக்கு தலை வலிக்கு சார், மேசத்துல பாவி இருக்கும்.
ம் ம்
மேச வீடையும் லக்கணத்தையும் கணக்கு பண்ணியே சொல்லணும்.
ம் ம் ம்.
அந்த அதுதான் இங்க சோதர சூட்சமம்.
இப்ப நீங்க சொல்றப்ப எனக்கு ஒரு விஷயம் தோணுது, என்ன கேட்டுக்கிறேன். மேஷத்துல ஒரு சுபர் இருக்காரு, லக்னத்துல ஒரு அசுபர் இருக்காரு. அப்ப இந்த காம்பினேஷன் என்ன?
இப்ப என்ன அப்படின்னா பாருங்க, இயற்கையிலே மேசத்துல சுபர் உட்கார்ந்துருக்காரு, லக்கணத்துல இருக்காரு.
ஆமா,
அப்ப நான் இவருக்கு என்ன அப்படின்னா இடையில சிரமத்தை செஞ்சாலும் இயற்கையாவே அவருக்கு நல்ல விஷயம் எழுதி தலையில எழுதியிருக்கு, வந்துரும்.
காத்துக்கிட்டு இருக்கு. ம்
mesham தலை, உன் தலையெழுத்து என்ன, மேசத்தை பாரு.
ம்
முதல் இருக்கிற கிரகம், அங்க கிரகமே இல்லைன்னா பாக்குற கிரகம், அது செகண்ட்.
ம் ம்
அதான் நான் என்னுடைய கணக்குல மேசத்துல கிரகம் இருக்கணும்,
ம் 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 கிரகம் இருக்கணும்.
மேசத்துல கிரகம் இருக்கணும், அது சூப்பர்
ம் ம். இப்ப என்னாச்சு, ஒரு குழந்தை இருக்கு வீட்டுல, அந்த பிள்ளைக்கு மேஷத்துல கிரகம் இருக்கும். நம்ம படிப்பு இப்ப சற்று மந்தமாவோ இல்ல படிக்க முடியாம சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி குழந்தைகள் கூட பின்னாடி முன்னேறிடுவாங்க சார்.
சார். இங்க படிப்புங்கிறது திறமைங்கிறது வேற, யோகம்ங்கிறது வேற.
அதான் அதான்.
ஒரு ஆள் படிப்பு கம்மியா இருக்கும், ஆனா சம்பாத்தியம் நல்லா இருக்கும், லேட் பிக்கப் ஆயிருக்கும்.
ஆமா, சேலம் அப்படிலாம் படிப்பு கம்மி தானே இன்னைக்கு எப்படி இருக்காரு.
எத்தனையோ தொழிலதிபர்கள் படிப்பு இருக்கும்.
ம்
அதனால அதிர்ஷ்டம்ங்கிறது ஒரு முன்னேற்றம்ங்கிறது, புகழ், அதிர்ஷ்டம், செல்வம் அப்படிங்கிறது வேற. போராடி மேல வந்துருவாங்க.
ம்
அதாவது தலைமை பொறுப்புனா என்னன்னாச்சு, சிலர் வந்து 5 பேர் உள்ள குடும்பம் இருக்கும், 3 பேர் உள்ள குடும்பம் எல்லாம் இருக்கும். அதுல இளையவருக்கு அந்த வீட்டுல கடைசியா பிறந்திருப்பாரு, அவருக்கு மேசல கரை இருக்குன்னு அவர் சொல்றது அங்க ஓங்கி இருக்கும்.
இம்பார்ட்டன்ஸ் இருக்கும்.
ஆமா, தம்பி அவர்கிட்ட கேட்டுக்குங்க, தம்பி தான் எல்லா பொறுப்பும் அப்படின்னு.
இமானாச்சிக்கு அப்படித்தான் இருக்கும். இமானாச்சி இப்ப அவங்க அண்ணன் தம்பி எல்லாம் அதில் தம்பிட்டு ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்கன்னு சொல்லுவாங்க. ம்
அப்ப இப்படி நீங்க பாருங்க, அங்க ஏன் இவருக்கு மட்டும் தலைமை பொறுப்பு?
ம்
லக்கணத்திலையும் மேசத்திலையும் கிரகம் இருக்கிறதுங்கிறது ஒரு பெஸ்ட். அது பாவியா இருந்தா சிரமங்கள் போராட்டங்களை சந்திச்சவர், உறவுகளை பிரிஞ்சவர், இவ்வளவுதான். ஆனா அவருடைய முகம், அவருடைய உருவம், அவருடைய புகழ் வெளியில வந்தே தீரும்.
சூப்பர் சூப்பர் நாச்சி.
ஒரு நாள் அவர் வந்து தலை சிறந்தவராக வருவார். இன்னைக்கு நிறைய தலைவர்களா இருக்கு உங்க ஜாதகத்துல பாருங்க, மேசத்துல எங்கேயும் கிரகம் வந்துகிட்டே இருக்கும்.
ம் ம் ம்
மேசத்திலையும் லக்கணத்திலையும் கிரகம் வந்துகிட்டே இருக்கும். இங்க பாவிகள் இருக்குன்னு வைங்க, சனி பகவான் இருக்காரு, ராகு இருக்கு, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா மாறுபட்ட திருமணங்கள் இருக்கும்.
ம். இது ஒரு பாயிண்ட், அடிஷனல் பாயிண்ட் கொடுப்போம்.
ஆமா, லவ் மேரேஜ் பண்ணவங்க அல்லது மேரேஜ் ஆகாதவங்க, மேரேஜ் இந்த மன வாழ்க்கையில ஒரு விஷயத்தை சொல்லும்.
ஒண்ணு இவங்களுக்கு இருக்கும், இல்லாட்டி உங்க உறவு சார்ந்தவங்களுக்கு அந்த.
அந்த ஃபேமிலியில ஒரு ஆள் இருக்கும்.
ம்
சார் என் கூட பிறந்தது, எங்க அப்பா கூட பிறந்தது, அம்மாவோட பிறந்தது, அந்த ஃபேமிலியில ஒரு ஆள் மேசத்துல சனி பகவான்னா யாராவது கல்யாணம் ஆகலையா, கல்யாணம் ஆகி பிரிஞ்சவங்க இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமாம்பாங்க.
ம்
அல்லது லவ் மேரேஜ் இருக்கா, மாறுபட்ட ஒரு திருமணத்தை சொல்லும்.
ம். சூப்பர்.
சிலர் சொல்லுவாங்க, எங்க போனாலும் எங்களுக்கு பக்கத்து வீட்டுல போறா ஒரு வீடு இடிஞ்சு போய் கிடக்கு சார்னு ஒரு ஆள் வந்தாரு.
ம்
அவருக்கு மாசத்துல 2 பாவி.
<laughs>
அவர் சொல்றாரு, நான் எங்க போனாலும் பக்கத்துல ஒரு வீடு பராமரிப்பு இல்லாம கிடக்கு சார்.
ம்
சிலர்லாம் பாத்தீங்கன்னா இப்ப 5 கூடையவன் அங்க இருந்து சனி யாரும் பார்க்குன்னு வச்சுக்கோங்க, சனி சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்க, எங்க தாத்தா இடம் தேடிக்கிட்டு இருப்பாங்க.
ம். தாத்தா இடத்தையா?
ஆமா, முன்னொரு இடம், அப்பா இடம், தாத்தா இடம், முன்னொரு இடம் இருக்குல்ல, அதை தேடிக்கிட்டு இருப்பாங்க.
ம் ம்
ஜாதகம் பார்க்க வர்றவங்களுக்கு என்னுடைய அட்வைஸே சொல்லுவேன், மேசத்துல பாவி இருக்கு, ஒரு இடம் வாங்கி போட்டீங்கன்னா அடிக்கடி போய் பார்த்துக்கோங்க. ஆமா சார், ஒரு 50 கிலோமீட்டருக்கு ஒரு இடம் வாங்கினா 5 வருஷம் ஆகி போய் பார்க்க முடியாது. போய் அதுக்கப்புறம் கல்ல எங்க இருக்கு, அந்த பட்டா நம்பர் எங்க இருக்குன்னு தேடிக்கிட்டு இருக்கிறது இருக்கும்.
ம்.
அந்த மாறுபட்ட திருமணங்களை சொல்றது அந்த மேச வீடு வரும்.
அதே மாதிரி இப்ப இடத்த தேடிட்டு இருக்க சொல்றது mesham வீடுதான்.
ஆமா, மேச வீட்டுல பாவி இருந்தா வெளியூர்ல போய் வாழ்க்கையை ஜெயிச்சவங்க எல்லாம், பூர்வீகத்தை விட்டு வெளியே போய் ஜெயிச்சவங்க நிறைய பேர்.
இந்த ஃபாரின்ல போய் ஜெயிக்கிறாங்க நினைச்சு குடும்பத்தை விட்டு ஃபாரின்லயே உட்காந்துருக்காங்க.
மேச பாதிச்சிருக்கும் கேட்டவொன்னு சொல்லுங்க, ஆமா சார் மேசம் வெளியூர்ல போய் ஜெயிச்சேன்னா ஆமாப்பாங்க.
ம் ம்.
எப்படி சொல்ல புரியுதா?
நிச்சயமா நிச்சயம்.
மேச வீட்டுல பாவி இருந்தா தந்தைக்கே புத்திர தோஷம் இருக்கும்.
தந்தைக்கு புத்திர தோஷமா?
ஆமா, 9ஆம் இடத்துக்கு அது 5.
ஆ.
அல்லது வம்சாவளியே சொல்லும் mesham.
ம்
எங்க வம்சாவளியாவே ஒரு புத்திர தோஷம் இருக்கு சார், இல்லைன்னு சொல்லுவோம் வம்சாவளியாவே 2 கல்யாணம் இருக்கு சார்
ம் ம்.
அப்படின்னு சொல்லக்கூடியது அங்க வரும்.
ஓ, சூப்பர் நச்சு.
அது அதான் லக்கணம்னு என்ன சொல்றாங்கன்னா, லக்கணம்னா சிரசுங்க.
ம்.
லக்கணம்னா என்னது?
சிரசு,
முதல் வீடு வந்து சிரசு, தலை. முதல் வீடு என்னது?
தலை.
தலை.
ம்
ஆமா, இருப்பிடம், புகழ், பிரெயின், தலையெழுத்துங்க. அவன் தலை எழுத்துங்க. நம்ம தலையில என்ன எழுதி இருக்குங்கிறது லக்கணமும் சொல்லும், மேசமும் சொல்லும்.
ம் ம்.
நீங்க ரெண்டையும் தான் பார்த்துக்கிட்டே வரணும்.
நம்ம லக்கணத்தை மட்டும் வச்சு சொல்றோம் இல்ல, கனெக்ட் பண்ணி பார்த்துக்கிட்டே வரணும்.
ஆமா, அதான் சொல்றேன்ல, காலபுருஷ தத்துவம் முக்கியம்.
நிச்சயம்
அதுதான் பொன்னியாசாமி ஐயா ஒவ்வொரு நாட்டிலும் சொல்லிக்கிட்டே இருப்பார்.
நிச்சயமா நிச்சயமா.
அது ரெண்டையும் கம்பேர் பண்ணியே சொல்லிட்டு வரணும்.
ம். சூப்பர் நச்சு, சூப்பர்.
அது வந்து நச்சுன்னு இருக்கும்.
ம்.
அப்ப அந்த மேச வீடு உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகம் அது என்னவா இருந்தாலும் மேசத்துல ஒரு கிரகம் இருப்பது நல்லது.
சூப்பர் நச்சு, சூப்பர்.
அது என்னைக்குனாலும் புகழ உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை தராம விடாது.
நிச்சயமா.
அது மைனஸான விஷயங்களை கொடுத்தாலும் அதிர்ஷ்டம்ங்கிற விஷயத்தையும் கொடுக்கும்.
ம்.
இதை சொல்லி பாருங்க, ஒரு பெரிய அதிகாரி வராரு, லக்கணத்திலையும் கிரகம் மேசத்திலையும் கிரகம், சூப்பர். அதனால சொல்லுவோம் லக்கணாதிபதி வளர்த்து செவ்வாய் மேச வீடுனாலே செவ்வாங்க.
ம்
செவ்வாய் பலம் பட்டுட்டாலே அந்த ஜாதகம் சிறப்படைஞ்ச ஜாதகம் தான்.
ம்.
எப்படி?
செவ்வாய் பலப்பட்டுட்டா, செவ்வாய் லக்னத்தை பார்த்துட்டான்.
சூப்பர்.
ம்
செவ்வாய் லக்கணத்தை பார்த்துட்டா வெரி வெரி குட்.
ம்
செவ்வாய் பார்வை 4 7 8 இந்த பார்வையில ஒரு நல்ல கிரகம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த ஜாதகர் வந்து நல்ல சிறப்பான வாழ்க்கையவும் சமுதாயத்துல மதிக்கத்தக்கவராக தான் இருப்பார்,
இல்ல வருவாரு.
வாழ்ந்தே தீருவார்.
ம் சூப்பர்.
இதன்படிதான் லக்கணம் அமையும், மற்ற கிரகங்கள் அமையும், இதன்படியே தான் அமையும்.
ஆமா ஆமா. ம் சூப்பர்
அதனால மேச வீடு அதிர்ஷ்ட வீடு, மேச வீடு யோகம் தரக்கூடிய வீடு.
சூப்பர்.
ஆனா அதுல இருக்கிற உறவுகள், அதுல இருக்கிற விஷயங்களை நம்ம வந்து பெருசா இருக்கும், அதெல்லாம் நமக்கு சில நேரம் பயன்படாம கூட போயிடும்.
ம்
அதனால சொல்லுவேன், அது மேச வீடு இருந்தா அப்படி பாத்துக்கோங்க அப்படின்னு.
நிச்சயமா.
ஆமா, மேசத்துல ஒரு பாவக்கோள் இருக்கு அப்படின்னாலே லக்கணத்துல பாவக்கோள் இருந்தா தலையில காயப்படாம பாருன்னா ஆமாப்பாங்க.
ம்
நான் கொஞ்சம் போராடி உயரம் வந்தியா? ஆமா சார். இப்ப மேசத்துல சனி இருக்கு, முதல்ல வச்ச தொழில் அவர் காலி ஆயிரும்.
ம்
6 கூட மேசத்துல இருக்கு, அல்லது 6ஆம் இடமே மேசமா வருது, முதல் ஜாப் அவர் காலி தான், அவர் அதை வைக்க முடியாது.
ம்
முதல் ஒரு ஜாப்புக்கு போனேன், இப்ப வேற ஜாப், 2 துறை. பேங்க்ல இருந்து இப்ப டீச்சரா இருக்கேன். எத்தனை துறை?
ரெண்டு துறை.
2 துறை.
ம்
முதல் அந்த கம்பெனில இருந்து முதல் ஜாப், முதல் தொழில் அவங்களுக்கு செட் ஆகாது.
ம்
நீங்க யார் வேணாலும் பாத்துக்கோங்க.
சூப்பர்.
மேசத்துல செவ்வாய் கெட்டு போச்சு, அல்லது மேசத்துல ஒரு பாவி இருக்கு அப்படின்னா அந்த இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கு படாபாடுபடுவாங்க.
நான் சொன்னீங்க. ஆ
ஆனா மேசத்துல சனி வெளியூர்ல வாங்குற சொத்து சூப்பர், தாமதமா அமையும் சூப்பர்.
ம்
லக்கணத்துல சனி இருந்தாலும் அப்படி சொல்லலாம்.
ம்
லக்கணத்துல என்ன கிரகம் இருக்கு அது மேசத்துல இருக்க மாதிரி கெஸ் பண்ணிக்கலாம்.
Super super.
லேட்டா தான் அமைஞ்சது, வெளியூர்ல தான் போனேன், சூப்பரா இருந்தேன்னா ஆமான்றுவாங்க.
ம் அருமை.
அது லக்கணத்துல இருக்க கிரகத்தை மேசத்துல இருக்க மாதிரியும் கெஸ் பண்ணணும்.
சூப்பர். பாக்குற நம்ம உறவுகள் இனிமே அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, மேஷத்துல ஏதாவது கிரகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சப்போஸ் மேஷத்துல கிரகம் இல்லைன்னா கூட அதுக்கு நீங்க சொல்லியிருக்கீங்க லக்னத்தை பாருங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இப்ப mesham லக்னம் ரெண்டுலயுமே கிரகம் இல்லை, அவங்களுக்கு தலைமை பொறுப்பு கிடைக்குமா கிடைக்காதானே?
அது கிடைக்கும் ஆச்சு. ஆனா இந்த ஒரு குவாலிட்டி எங்க வராது சார்.
நிரந்தரம்.
இப்ப நிறைய பேருக்கு என்னன்னா, எனக்கு ரிஸ்க் எடுக்காம கிடைச்சது, எனக்கு நல்ல தலைமை பொறுப்பு வந்துச்சு, நான் ஸ்டாண்டர்டா இருக்கேன், எனக்கு போஸ்டிங் வந்துச்சு, அதனாலதான் பிரச்சனை, எனக்கு கிடைக்குது, அப்புறம் டீ ப்ரொமோட் ஆயிட்டு இப்படி எவ்வளவு பேர் வராங்க.
ம் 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 ம்
அதாவது அது இல்லாட்டிலும் கிடைக்கும், அதுக்கு வித்தியாசம் இருக்கு.
ம் ஆமா, இதுனா நிரந்தரம், அதுனா ஒரு டைம் பீயிங் இருக்கும்.
இப்ப ஒரு ஆளுக்கு 10 கூடவே மாசத்துல அவர் சொன்ன முதல்ல ஒரு தொழில் செஞ்சு அதை காலி பண்ணியாச்சுன்னா கரெக்ட் சார்ட்டார்,
ம் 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 ம்.
ரொம்ப கரெக்டா சொல்லிட்டீங்க சார்,
இந்த ரோட்டரி கிளப் சேர்மன் போஸ்டிங்லாம் ஒரு 3 வருஷம் ஒரு வாரம் மாறும்ல, அப்ப அந்த மாதிரி பொறுப்பு கிடைச்சா கூட 3 வருஷம் மாறும்.
மாறிக்கிட்டே இருக்கும் சார்.
நிச்சயமா.
அதான் சொல்லல, அந்த அந்த வீட்டுல வந்து ஒரு கிரகம் இருப்பது ரொம்ப நல்லது.
சூப்பர்.
அந்த உறவுகளை ஒரு தடவை நம்ம ரொம்ப எதிர்பார்க்கக்கூடாது. இப்ப மேசத்துல 10 கூட இருக்கான், சனி இருக்கான்னா முதல் தொழில் ரெண்டாவது தொழில் நல்லா இருக்கும், ஒரு தடவை தான் தண்டிக்கும், ஒரு தடவை தான் தண்டிக்கும், கொடுத்துரும்.
ம் தண்டிக்கும், அப்புறம் கொடுத்துரும். நிச்சயமா நிச்சயம்.
இப்படித்தான் நீங்க பலன் சொல்லிக்கிட்டே வரணும். இப்ப அந்த மேச வீட்டுல இருக்க கிரகத்தோட ஆதிபத்தியத்தையும் நம்ம எடுத்துக்கணும். ஒரு ஆளுக்கு வந்து 2 கூட மேசத்துல முதல்ல ஒரு நல்ல பொருளாதாரத்துல மேல வந்தேன் சார், அப்புறம் டவுன் ஆயிட்டேன் சார், அப்புறம் மறுபடியும் மேல வந்தேன் சார்.
ம் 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 இல்ல முதல்ல கஷ்டப்பட்டேன் சார், பின்னாடி நல்லா வந்துட்டேன் சார்.
இவ்வளவுதான்.
சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர்.
ஆமா, மேச வீட்டுல பொதுவா கிரகம் இருப்பது இந்த ஜாதகருக்கு புகழையும் கௌரவத்தையும் தருவதை விட உங்கள் இருப்பிடம், நீங்க இருக்கக்கூடிய பூமி மனைகள் இருப்பிடத்தையும் அது சொல்லும்.
ம் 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 நிச்சயமா நிச்சயமா.
அங்க நல்ல கிரகம் இருக்கணும். ஆமா இருக்கணும். இப்ப பாவி இருக்கணும்னு வீடு மனை இல்லைன்னு சொல்லி இருக்கக்கூடாது, சிரமப்பட்டு வரும். குரு சூரியன் புதன் இப்படி கிரகம் இருக்குன்னா பெரிய அளவுல சூப்பரா இருக்கும்.
ம்
கோயில்கிட்ட போய் குடியிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அந்த மேச வீடு.
ம்
அவுட்டர்ல போய் குடியிருந்து எனக்கு அப்புறம் தான் டெவலப் ஆச்சுன்னா அதுல மேசத்துல கிரகம் இருக்கிற, மேசத்துல ஒரு ஆளுக்கு கிரகம் இருந்தா நீங்க அவுட்டர்ல வீடு கட்டினாலும் பக்கத்துல யாராவது ஒரு வீடை கட்டி ஒரு சின்ன கோயிலாவது வச்சிருவான்.
சூப்பர். ம்
ஒண்ணு கோயில் வரும், அல்லது கோயில் வந்துடும்.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா
ஆமா, இது வந்து இந்த மேச வீட்டுடைய தன்மை.
நிச்சயமா அண்ணாச்சி. நெஞ்சார்ந்த நன்றிகள். உங்க பொன்னான நேரத்தை செலவழிச்சு நம்ம உறவுகளுக்கு மேஷ வீடை பற்றிய ரகசியங்களை சொன்னதுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள் அண்ணாச்சி. சுகமே சூழ்க.